எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
மற்ற குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு, குழந்தைகளே இவற்றை வைத்து விளையாடுங்கள் என்று அவர்களிடம் கூறினேன். தன்னுடைய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்பாக அவற்றை சிறிது நேரம் தன்வசம் வைத்திருக்க என் மகள் விரும்பியிருக்கக்கூடும். அந்த அனுபவம் அவளுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். வாஸ்தவத்தில் என் வசம் இல்லாத ஒரு பொருளை என்னால் எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும்? அவளுக்கு அந்த பக்குவத்தை கொடுப்பதற்கு உணர்ச்சி ரீதியான பக்குவத்தை கொண்ட ஒரு தந்தை அவளுக்கு தேவைப்பட்டார். அவள் என்னிடமிருந்து அதைத்தான் எதிர்பார்த்தாள். ஆனால் அக்கணத்தில் என் மகளின் வளர்ச்சியையும் எங்கள் இருவருக்கும் இடையான உறவையும் கூட அங்கிருந்த பெற்றோர்கள் என்னை பற்றி கொண்டிருந்த அபிப்பிராயத்தை தான் நான் அதிகமாக மதித்தேன். அவள் பகிர்ந்து விளையாட வேண்டும் என்று நான் நினைத்தது சரி என்றுதான் முதலிலேயே தீர்மானித்து விட்டேன். அவள் அவ்வாறு செய்யாததால் அவள் தவறு செய்து விட்டதாக நான் முடிவு கட்டிவிட்டேன். நான் அவளிடம் மிக அதிகமாக எதிர்பார்த்து விட்டேன். ஏனெனில் என்னுடைய மதிப்பீட்டில் நான் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருந்தேன். பொறுமையையும் புரிதலையும் வழங்க நான் தயாராக இருக்கவில்லை, அல்லது அதை செய்ய என்னால் முடியவில்லை. எனவே அவள் தன்னுடைய பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். என்னுடைய குறைபாட்டை ஈடுகட்டும் முயற்சியில் தந்தை என்ற என்னுடனே என்னுடைய நிலையிலிருந்து வலிமையை கடன் வாங்கி என் அதிகாரத்தை பயன்படுத்தி அவள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேனோ அதை அவளை வலுக்கட்டாயமாக செய்ய வைத்தேன். ஆனால் வலிமையை கடன் வாங்குவது பலவீனத்தை உருவாக்குகிறது. கடன் வாங்குபவரிடம் அது பலவீனத்தை தோற்றுவிக்கிறது. ஏனெனில் விஷயங்களை சாதிப்பதற்கு புறக்காரணிகளை சார்ந்திருப்பதை அது வலியுறுத்துகிறது. கட்டாயப்படுத்தப்படுகின்ற நபரிடத்திலும் அது பலவீனத்தை உருவாக்கி காரண காரியங்களை அலசி ஆராய்வதற்கான அவருடைய திறனும் அவருடைய வளர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த ஒழுங்கும் மேலும் மேம்படுவதை அது தடுத்து விடுகிறது. இறுதியில் அவர்களுக்கு இடையேயான உறவிலும் அது பலவீனத்தை ஏற்படுத்துகிறது. அங்கு ஒத்துழைப்பு மறைந்து பயம் புகுந்து கொள்கிறது. இதில் சம்பந்தப்பட்டுள்ள இருவரும் தங்களை தற்காத்துக் கொள்வதிலும் தன்னிச்சையாக நடந்து கொள்வதிலும் அதிகமாக ஈடுபடுகின்றனர். கடன் வாங்கப்பட்ட வலிமையின் மூலாதாரமாக விளங்குகின்ற உடல் வலிமை, பதவி, அதிகாரம், அந்தஸ்து, புறத்தோற்றம், கடந்த கால சாதனைகள் போன்றவை மாறும் போதோ அல்லது மறையும் போதோ என்ன நிகழ்கிறது? நான் அதிக பக்குவம் கொண்டவனாக இருந்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் வளர்ச்சி குறித்த என்னுடைய புரிதல், அன்பு செலுத்துவதற்கும் பேணுவதற்குமான என்னுடைய திறன் போன்ற என்னுடைய உள்ளார்ந்த வலிமையை பயன்படுத்தி என் மகள் தன்னுடைய பொருட்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறாளா இல்லையா என்று சுதந்திரமாக முடிவெடுப்பதற்கு அவளை என்னால் அனுமதித்திருக்க முடியும். அவளிடம் காரணப்படுத்தி விளக்கிய பிறகு மற்ற குழந்தைகளின் கவன கவனத்தை வேறு ஏதேனும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டின் மீது திருப்பி என் குழந்தையின் மீது சுமத்தப்பட்ட உணர்ச்சி ரீதியான அழுத்தத்தை என்னால் போக்கியிருக்க முடியும்.
ஒரு பொருள் உண்மையிலேயே தங்கள் வசமாகிவிட்டது என்ற உணர்வு குழந்தைகளுக்கு ஏற்படும் போது அவர்கள் தாராளமாகவும் இயல்பாகவும் உடனடியாகவும் மற்றவர்களுடன் அதை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். கற்றுக் கொடுப்பதற்கான சில நேரங்களும் கற்றுக் கொடுக்காமல் இருப்பதற்கான சில நேரங்களும் உண்டு என்பதை என் அனுபவத்தின் வாயிலாக நான் கற்றுக்கொண்டுள்ளேன். உங்கள் உறவில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சூழ்நிலை உணர்ச்சிகரமானதாக மாறும்போது நீங்கள் அடுத்தவருக்கு கற்றுக் கொடுக்க முயற்சிக்கும் போது நீங்கள் அவரை எடை போட்டு பார்க்கிறீர்கள் அல்லது நிராகரிக்க நிராகரிக்கிறீர்கள் என்பதாகவே பார்க்கப்படும். ஆனால் உங்கள் குழந்தையுடனான உங்கள் உறவு நல்லபடியாக இருக்கும்போது உங்கள் குழந்தையை தனியாக அழைத்து நீங்கள் கற்றுக் கொடுக்க விரும்புகின்ற விஷயத்தை பற்றி அவளிடம் பேசுவது அவள் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு செய்வதற்கான உணர்ச்சி ரீதியான பக்குவம் அந்த நேரத்தில் என் பொறுமைக்கும் அகவயமான கட்டுப்பாட்டிற்கும் அப்பால் அறி இருந்திருக்கக்கூடும். ஒரு பொருளை உண்மையாக பகிர்ந்து கொள்ளும் உணர்வு ஏற்படுவதற்கு முன்பாக அதை கைவசப்படுத்திய உணர்வு ஏற்பட வேண்டியது அவசியம் போலும். திருமண வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் இயந்திரத்தனமாக கொடுத்து கொண்டே இருக்கின்ற பலர் அல்லது கொடுக்கவும் பகிர்ந்து கொள்ளவும் மறுக்கின்ற பலர் ஒன்றை கைவசப்படுத்திய உணர்வையும் தங்கள் சொந்த அடையாளத்தையும் சுயமதிப்பையும் ஒருபோதும் அனுபவித்திருக்க மாட்டார்கள். நம் குழந்தையின் நம் குழந்தைகள் வளருவதற்கு நாம் உண்மையிலேயே உதவ விரும்பினால் ஒன்றை கைவசப்படுத்திய உணர்வை அவர்கள் பெறுவதற்கு அவர்களை அனுமதிக்கும் அளவுக்கு நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதோடு நம்மையே எடுத்துக்காட்டுகளாக பயன்படுத்தி கொடுத்தலின் மதிப்பை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு நாம் அறிவு படைத்தவர்களாக இருக்க வேண்டும். பிரச்சனையை நாம் பார்க்கும் விதம்தான் பிரச்சனையே. வலிமையான கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட தனிநபர்களின் வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் நிறுவனங்களிலும் ஏற்படும் நல்ல விஷயங்களை பார்க்கின்ற மக்கள் அது குறித்து சுவாரஸ்யமும் ஆர்வமும் கொள்ளுகின்றனர். அப்படிப்பட்ட தனிப்பட்ட வலிமை, பக்குவம், குடும்ப ஒற்றுமை, குழுப்பணி, கூட்டியக்க கலாச்சாரம் ஆகியவற்றை அவர்கள் மெச்சுகின்றனர். அதை நீங்கள் எவ்வாறு சாதித்தீர்கள், அதன் உத்திகளை எவ்வாறு அதை அதன் உச்சி உத்திகளை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்ற அவர்களுடைய உடனடி கோரிக்கை அவர்களுடைய அடிப்படை கண்ணோட்டத்தை அப்படியே வெளிப்படுத்துவதாக உள்ளது. அவர்கள் உண்மையிலேயே கூறுவது என்னவென்றால், என்னுடைய வலியிலிருந்து எனக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு உடனடி தீர்வையோ அல்லது அறிவுரையோ எனக்கு தாருங்கள் என்பதுதான். தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி கொள்ள தேவையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய மனிதர்களை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். ஒரு குறுகிய காலத்திற்கு இத்திறமைகளும் உத்திகளும் பயனளிப்பது போல தோன்றக்கூடும். சமுதாய வலி நிவாரணிகளின் மூலமாக அவர்கள் தங்களுடைய சில தீவிரமான பிரச்சனைகளை நீக்கவும் கூடும். ஆனால் அடிப்படையில் இருக்கும் மோசமான நிலைமை அப்படியே தொடரும். இறுதியில் புதிய தீவிர பிரச்சனைகளுக்கான அறிகுறிகள் தோன்றும். மக்கள் எவ்வளவு அதிகமாக உடனடி தீர்வுகளுக்கு தாவுகிறார்களோ, எவ்வளவு அதிகமாக தங்களுடைய தீவிர பிரச்சனைகள் மற்றும் வலியின் மீது கவனத்தை குவிக்கிறார்களோ, அவர்களுடைய அந்த அணுகுமுறையை அவர்களுடைய மோசமான நிலைமைக்கு அவ்வளவு அதிகமாக பங்களிப்பதாக அமைந்து விடுகின்றது. பிரச்சனையை நாம் பார்க்கும் விதம்தான் பிரச்சனையே. இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த சில பிரச்சனைகளையும் ஆளுமை நெறிமுறை சிந்தனையின் தாக்கத்தையும் மீண்டும் பார்க்கலாம். திறமையான நிர்வாகம் குறித்த பயிற்சி பட்டறைகள் பலவற்றில் நான் கலந்து கொண்டு பயின்று வந்திருக்கிறேன். நான் என் ஊழியர்களிடமிருந்து ஏராளமானவற்றை எதிர்பார்க்கிறேன். அவர்களுடன் தோழமையாக இருப்பதற்கும் சரியான முறையில் அவர்கள் நட நடத்துவதற்கும் நான் கடினமாக உழைக்கிறேன். ஆனால் அவர்களிடமிருந்து எந்த விசுவாசத்தையும் என்னால் உணர முடிவதில்லை. உடல்நிலை சரியில்லை என்று என்றேனும் ஒரு நாள் நான் வீட்டில் ஓய்வெடுத்தால் அவர்கள் வெட்டி பேச்சில் ஈடுபட்டு தங்களுடைய நேரத்தின் பெரும்பகுதியை விரயம் செய்து விடுவார்கள் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. சுதந்திரமானவர்களாகவும் பொறுப்பானவர்களாகவும் இருப்பதற்கு அவர்களை என்னால் ஏன் பயிற்றுவிக்க முடியவில்லை? அப்படிப்பட்ட ஊழியர்களை என்னால் ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை? இதற்கு ஏதேனும் ஒரு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டு உலுக்க வேண்டியவற்றை உலுக்கி, உருட்ட வேண்டிய தலைகளை உருட்டி என்னுடைய ஊழியர்கள் தங்கள் வேலைகளை ஒழுங்காக செய்வதற்கும் தாங்கள் பெற்றிருக்கும் விஷயங்களுக்காக நன்றியுடன் இருப்பதற்கும் என்னால் ஏதேனும் செய்ய முடியும். அல்லது அவர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளுவதற்கு அவர்களுக்கு உதவக்கூடிய ஏதேனும் ஒரு ஊக்குவிப்பு பயிற்சி திட்டத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியும். அல்லது இவர்களை விட மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடிய புதிய நபர்களை என்னால் வேலைக்கு அமர்த்த முடியும் என்று ஆளுமை நெறிமுறை என்னிடம் கூறுகிறது. ஆனால் அவர்கள் விசுவாசமற்ற முறையில் நடந்து கொள்வது வெளிப்படையாக தெரிகின்ற இச்சூழ்நிலையில் நான் உண்மையிலேயே தங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நடந்து கொள்ளுகிறேனா என்ற கேள்வி என்னுடைய ஊழியர்களின் மனங்களில் எழுந்துள்ளதா? நான் அவர்களை இயந்திரங்களைப் போல நடத்துவதாக அவர்கள் கருதுகின்றார்களா? அதில் ஏதேனும் உண்மை உள்ளதா? என் மனத்தின் அடியாழத்தில் நான் உண்மையிலேயே அவர்களை அந்த விதத்தில் தான் பார்க்கிறேனா? என்னிடம் பணியாற்றும் ஊழியர்களை நான் பார்க்கும் விதம் என் பிரச்சனையின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு ஏதேனும் வாய்ப்பு உள்ளதா? செய்வதற்கு ஏராளமான வேலைகள் இருக்கின்றன. நேரம் மட்டும் ஒருபோதும் போதுமான அளவு இருப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நான் மன அழுத்தத்துடன் போராடி கொண்டிருக்கிறேன். நேர நிர்வாகம் குறித்த பயில் அரங்குகளில் நான் பங்கு கொண்டிருக்கிறேன். திட்டமிடுதல் தொடர்பான பல்வேறு வகையான செயல்முறைகளை நான் முயற்சித்து பார்த்துவிட்டேன். ஒரு சில விஷயங்களில் அவை எனக்கு உதவியுள்ளன என்றாலும் எனக்கு விருப்பமான மகிழ்ச்சியான ஆக்கப்பூர்வமான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழுகின்ற உணர்வு மட்டும் எனக்கு ஏற்படுவதே இல்லை. இந்த மன அழுத்தங்கள் அனைத்தையும் அதிக திறமையான வழியில் நான் கையாளுவதற்கு எனக்கு உதவக்கூடிய ஏதோ ஒரு புதிய திட்டம் அல்லது பயிலரங்கு நிச்சயமாக எங்கேனும் இருந்தாக வேண்டும் என்று ஆளுமை நெறிமுறை என்னிடம் கூறுகிறது. ஆனால் செயல்திறன் என்பது இதற்கான விடையாக இல்லாமல் போவதற்கு ஏதேனும் வாய்ப்பு உள்ளதா? குறைவான நேரத்தில் அதிகமான விஷயங்களை செய்ய முடிவது ஏதேனும் வித்தியாசத்தை ஏற்படுத்தப் போகிறதா? அல்லது என் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவது போல தோன்றுகின்ற மக்களிடமும் சூழல்களிடமும் நான் எதிர்வினை ஆற்றும் வேகத்தை மட்டுமே அது அதிகரிக்கப் போகிறதா?
இன்னும் அதிக ஆழமாகவும் அதிக அடிப்படையான விதத்திலும் நான் பார்க்க வேண்டிய ஏதேனும் இருக்கிறதா? என் நேரத்தையும் என் வாழ்க்கையையும் என்னுடைய சொந்த இயல்பையும் நான் பார்க்கும் விதத்தை பாதிக்கின்ற ஏதேனும் ஒரு கண்ணோட்டம் எனக்குள் ஒளிந்திருக்கிறதா? என்னுடைய திருமண வாழ்க்கை ஜீவனற்று போய்விட்டது. நாங்கள் சண்டை எதுவும் போட்டுக் கொள்வதில்லை. ஆனால் எங்கள் நாங்கள் இனியும் ஒருவரை ஒருவர் நேசிக்கவில்லை. நாங்கள் திருமண ஆலோசனை பெற்றுள்ளோம். எங்கள் உறவை மேம்படுத்துவதற்கு இன்னும் எண்ணற்ற விஷயங்களை நாங்கள் முயற்சித்து பார்த்துள்ளோம். ஆனால் முன்பு எங்கள் இருவருக்கும் இடையே இருந்த அந்த உணர்வை எங்களால் மீண்டும் சுடர்விட்டு எரியச் செய்ய முடியவில்லை. என் மனைவி என்னை சிறப்பாக புரிந்து கொள்வதற்கு உதவும் வகையில் என்னுடைய உணர்வுகள் அனைத்தையும் கொட்டி தீர்ப்பதற்கு இடமளிக்கின்ற ஏதேனும் புதிய புத்தகமோ அல்லது பயிலரங்கோ நிச்சயமாக இருந்தாக வேண்டும் என்று ஆளுமை நெறிமுறை என்னிடம் கூறுகிறது. ஒருவேளை அந்த புத்தகமோ அல்லது பயிலரங்கோ பயனற்ற ஒன்றாகவும் போகக்கூடும். ஒரு புதிய உறவால் மட்டுமே எனக்கு தேவையான அன்பை கொடுக்க முடியும் என்பது யதார்த்தமாக இருக்கக்கூடும். ஆனால் என்னுடைய வாழ்க்கை துணைவர் என்னுடைய உண்மையான பிரச்சனையாக இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறு உள்ளதா? அல்லது என் வாழ்க்கை துணைவரின் பலவீனங்களுக்கு சக்தியூட்டி நானே என் வாழ்க்கையை மோசமாக்கி கொண்டிருக்கிறேனா? என் வாழ்க்கை துணைவரை பற்றியும் திருமணத்தை பற்றியும் எது உண்மையான அன்பு என்பதை பற்றியும் நான் கொண்டிருக்கும் ஏதோ ஒரு அடிப்படை கண்ணோட்டம் என்னுடைய பிரச்சனையை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறதா? நம்முடைய பிரச்சனைகளை நாம் பார்க்கும் விதத்தையும் அவற்றை தீர்ப்பதற்கு நாம் முயற்சிக்கும் விதத்தையும் ஆளுமை நெறிமுறையின் கண்ணோட்டங்கள் பாதிக்கின்ற விதத்தை உங்களால் காண முடிகிறதா? மக்கள் அதை பார்க்கிறார்களோ இல்லையோ, ஆளுமை நெறிமுறை வாரி வழங்குகின்ற வெற்று வாக்குறுதிகளால் அதிகமான மக்கள் ஏமாற்றமடைந்து வருகின்றனர். நான் நாடு முழுவதும் பயணம் செய்து பல்வேறு நிறுவனங்களுடன் பணியாற்றி பல்வேறு நிறுவனங்களுடன் பணியாற்றி வருகையில் நீண்டகால சிந்தனையை கொண்ட நிர்வாக உயரதிகாரிகள் வெற்று ஊக்குவிப்பாலும் வெறும் சுவாரஸ்யமான கதைகளை தங்கள் சொல்லாற்றலுடன் குழைத்து கொடுப்பதை தவிர அதிகமாக வேறு எதையும் பகிர்ந்து கொள்ளாத ஊக்குவிப்பு பேச்சாளர்களாகவும் ஏற்ற ஏமாற்றமடைந்ததை நான் காணுகிறேன். அர்த்தமுள்ள விஷயங்களையும் செயல்முறைகளையும் அவரவர்கள் விரும்புகின்றனர். வலி நிவாரணிகளை தாண்டி மேலும் அதிகமானவற்றை அவர்கள் விரும்புகின்றனர். மேலும் அடிப்படையில் இருக்கின்ற நாட்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கவும் நீண்டகால விளைவுகளை பெற்று தருகின்ற கோட்பாடுகள் மீது கவனம் செலுத்தவும் அவர்கள் விரும்புகின்றனர். ஒரு புதிய சிந்தனை நிலை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இவ்வாறு கூறினார், நாம் எதிர்கொள்ளுகின்ற குறிப்பிடத்தக்க பிரச்சனைகளை அவற்றை நாம் உருவாக்கிய போது நம்முடைய சிந்தனை எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையிலான சிந்தனையை கொண்டு தீர்க்க முடியாது. ஆளுமை நெறியை கடைபிடித்து வாழ்ந்து வருவதன் மூலம் நாம் உருவாக்கியுள்ள பிரச்சனைகளை நாம் காணும்போது இவை மிகவும் ஆழமான அடிப்படையான பிரச்சனைகள் என்பதையும் எந்த மேலோட்டமான நிலையில் அவை உருவாக்கப்பட்டனவோ அந்த நிலையில் அவற்றை தீர்க்க முடியாது என்பதையும் நாம் உணரத் தொடங்குகின்றோம். நமக்கு ஒரு புதிய நிலை, ஒரு ஆழமான சிந்தனை நிலை தேவை. இந்த ஆழமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு திறமையான மனிதர்களாகவும் திறமையாகவும் திறமையான கருத்துக்களை பரிமாறிக்கொள்பவர்களாகவும் இருப்பதற்கான வழியை துல்லியமாக வரையறுக்கின்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்த ஒரு கண்ணோட்டம் நமக்கு தேவை.
இப்புதிய சிந்தனை நிலையை பற்றியதுதான் அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களுக்கான ஏழு பழக்கங்கள். தனிப்பட்ட மேம்பாட்டிற்கும் மற்றவர்களுடனான உறவுகளின் மேம்பாட்டிற்குமான கொள்கைகளை மையமாக கொண்ட குணநலன்களை அடிப்படையாக கொண்ட உள்ளிருந்து துவக்கும் அணுகுமுறை இது. உள்ளிருந்து துவக்குதல் என்றால் முதலில் நம்மிடமிருந்து துவக்குவது என்று பொருள். அதாவது உங்களுக்குள் ஆழமாக உறைந்திருக்கின்ற கருத்து கண்ணோட்டங்கள், உங்கள் குணநலன்கள், உங்கள் உள்நோக்கங்கள் ஆகியவற்றிலிருந்து துவங்குவது என்று அர்த்தம். ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எதிர்மறை ஆற்றலுக்கு சக்தியூட்டுவதை விட்டுவிட்டு, எதிர்மறை ஆற்றலை புறக்கணித்துவிட்டு நேர்மறை ஆற்றலை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருங்கள். உங்களுடைய பருவ வயது மகன் இனிமையானவனாகவும் ஒத்துழைப்பவனாகவும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் புரிந்துணர்வையும் பச்சாதாப உணர்வையும் கொண்ட எப்போதும் ஒரே சீராக நடந்து கொள்ளுகின்ற அன்பான பெற்றோராக இருங்கள். உங்கள் வேலையில் அதிக சுதந்திரத்தையும் அதிக வாய்ப்புகளையும் நீங்கள் விரும்பினால் அதிக பொறுப்புள்ள, அதிக உதவிகரமாக உதவி உதவிகரமான, அதிகமாக பங்களிக்கின்ற ஓர் ஊழியராக இருங்கள். பிறர் உங்களை ஏன் நம்ப வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருங்கள். அங்கீகரிக்கப்பட்ட திறமை என்னும் இரண்டாம் பட்ச மகத்துவத்தை நீங்கள் விரும்பினால் குணநலன்கள் என்னும் முதன்மை மகத்துவத்தின் மீது கவனத்தை குவியுங்கள். பொது வெற்றியை விட ஒருவருடைய தனிப்பட்ட வெற்றிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும், மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுப்பது, அவற்றை காப்பாற்றுவது ஆகியவற்றோடு ஒப்பிடும்போது நமக்கு நாமே வாக்குறுதிகளை கொடுத்து கொள்ளுவதற்கும் அவற்றை காப்பாற்றுவதற்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறை கூறுகிறது. குணநலன்களோடு ஒப்பிடுகையில் ஆளுமைக்கு முன்னுரிமை கொடுப்பதும் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக மற்றவர்களுடனான உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதும் வீணானது, பயனற்றது என்றும் அது கூறுகிறது. உள்ளிருந்து துவக்குதல் என்பது ஒரு செயல்முறை. மனித வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கட்டுப்படுத்துகின்ற இயற்கை விதிகளின் அடிப்படையில் அமைந்த ஒரு தொடர்ச்சியான புதுப்பித்தல் செயல்முறை இது. பொறுப்புடன் கூடிய சுதந்திரம், பலனளிக்கும் பரஸ்பர சார்பு ஆகியவற்றை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லுகின்ற ஒரு மேல்நோக்கிய வளர்ச்சி இது. அற்புதமான மனிதர்கள், திறமையான மனிதர்கள், மகிழ்ச்சியையும் வெற்றியையும் அடைவதற்கு தீவிர விருப்பம் கொண்ட மனிதர்கள், எதையோ தேடிக்கொண்டிருக்கும் மனிதர்கள், வேதனையுற்று கொண்டிருக்கும் மனிதர்கள் என்று பலதரப்பட்ட மக்களுடன் பணியாற்றுவதற்கு என் வாழ்வில் எனக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நிர்வாக உயரதிகாரிகள், கல்லூரி மாணவர்கள், தேவாலய குழுக்கள், சமூக நலக்குழுக்கள், குடும்பங்கள் மற்றும் தம்பதியினருடன் இணைந்து நான் பணியாற்றியுள்ளேன். என்னுடைய அனைத்து அனுபவங்களிலும் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வுகளும் நிரந்தரமான மகிழ்ச்சியும் நிரந்தரமான வெற்றியும் வெளியிலிருந்து வந்ததாக நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. வெளியிலிருந்து உள்ளாக எனும் கருத்து கண்ணோட்டத்தினால் பின்வரும் விளைவுகள் நிகழ்ந்துள்ளதை நான் பார்த்திருக்கிறேன். நாங்கள் பலிகடாக்கள் என்ற உணர்வுடன் செயலற்று போயிருக்கின்ற தங்களுடைய தேக்க நிலைக்கு மற்றவர்களின் பலவீனங்கள் மற்றும் சூழல்கள் மீது குற்றம் சுமத்துகின்ற மகிழ்ச்சியற்ற மக்களை நான் பார்த்திருக்கிறேன். தங்களுடைய வாழ்க்கை துணைவர் மாற வேண்டும் என்று விரும்புகின்ற தம்பதியர் இருவரும் பரஸ்பரம் அடுத்தவர்களின் பாவ செயல்களை பட்டியலிடுகின்ற அடுத்தவரை தங்கள் வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கின்ற மக்களை நான் பார்த்திருக்கிறேன். நம்பிக்கை எனும் அடித்தளம் உண்மையிலேயே இருக்கிறது என்பது போல தொழிலாளர்கள் நடந்து கொள்வதற்கு அவர்களை கட்டாயப்படுத்துகின்ற சட்டங்களை உருவாக்குவதில் ஏராளமான நேரத்தையும் ஆற்றலையும் செலவழிக்கின்ற மக்களை உள்ளடக்கிய தொழிலாளர் நிர்வாக தகராறுகளை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தென்னாப்பிரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அயர்லாந்தில் வாழ்ந்துள்ளனர் வாழ்ந்துள்ளனர். இந்த ஒவ்வொரு இடத்திலும் உள்ள தொடர்ச்சியான பிரச்சனைகளுக்கு வெளியூரிலிருந்து உள்ளாக வெளியிலிருந்து உள்ளாக என்ற ஆதிக்கமான சமுதாய கண்ணோட்டம்தான் மூலக்காரணம் என்று நான் நம்புகிறேன். இதில் சம்பந்தப்பட்டுள்ள ஒவ்வொரு குழுவினரும் பிரச்சனை வெளியே இருப்பதாகவும் அவர்கள், அதாவது அடுத்த குழுவினர், தங்களை நெறிப்படுத்தி கொண்டால் அல்லது மாயமாய் மறைந்துவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றும் உறுதியாக நம்புகின்றனர். உள்ளிருந்து துவக்குதல் என்பது பெரும்பாலான மக்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க கருத்து கண்ணோட்ட மாற்றமாகும். இதற்கான முக்கிய காரணம் அவர்களுடைய வளர்ப்பு அவர்கள் மீது ஏற்படுத்தியுள்ள சக்தி மிக்க தாக்கமும் ஆளுமை நெறிமுறை குறிக்க தற்போதைய சமுதாய கருத்து கண்ணோட்டமும் தான். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அனுபவ அனுபவமும் பிற ஆயிரக்கணக்கான மக்களுடன் இணைந்து பணியாற்றியதிலிருந்து எனக்கு கிடைத்த அனுபவமும் வரலாறு நெடுகிலும் இருந்து வந்துள்ள வெற்றிகரமான தனிநபர்களையும் சமுதாயங்களையும் நான் கவனமாக ஆய்வு ஆய்வு செய்ததில் எனக்கு கிடைத்த விஷயங்களும் ஒரு விஷயத்தை எனக்கு உறுதிப்படுத்தின. அதாவது ஏழு பழக்கங்களில் பொதிந்துள்ள பல கொள்கைகள் நமக்குள்ளும் நம்முடைய மனசாட்சியிலும் நம்முடைய பொது அறிவிலும் ஏற்கனவே ஆழமாக பதிந்துள்ளன என்பதுதான் அது. அவற்றை அடையாளம் கண்டுகொள்வதற்கும் அவற்றை வளர்த்தெடுப்பதற்கும் நம்முடைய ஆழமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவற்றை பயன்படுத்துவதற்கும் நாம் வித்தியாசமாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய கருத்து கண்ணோட்டங்களை ஒரு புதிய ஆழமான உள்ளிருந்து துவக்கும் நிலைக்கு மாற்ற வேண்டும். இக்கொள்கைகளை புரிந்து கொண்டு இவற்றை நம்முடைய வாழ்வில் ஒருங்கிணைப்பதற்கு நாம் உண்மையிலேயே முயற்சி செய்தால் டி எஸ் எலியட்டின் கூற்றில் உள்ள உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நாம் நம்முடைய தேடலை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. நாம் நிறுத்தும் இடம் நாம் துவக்கிய இடமாக இருக்க வேண்டும். அது அந்த அடை அந்த இடத்தை நாம் முதன் முதலாக அறிவது போலவும் இருக்க வேண்டும். ஏழு பழக்கங்கள் ஒரு அறிமுகம். நாம் எதை மீண்டும் மீண்டும் செய்கிறோமோ நாம் அதுவாகவே ஆகிவிடுகிறோம். அப்படி பார்த்தால் எது ஒன்றையும் உயர்வான தரத்தோடு செய்வது என்பது ஒரு நடவடிக்கை அல்ல, அது ஒரு பழக்கம். அரிஸ்டாட்டில். நம்முடைய குணநலன்கள் என்பவை அடிப்படையில் நம்முடைய பழக்கங்களின் ஒரு கலவை. ஒரு எண்ணத்தை விதைத்தால் ஒரு செயலை அறுவடை செய்வீர்கள். ஒரு செயலை விதைத்தால் ஒரு பழக்கத்தை அறுவடை செய்வீர்கள். ஒரு பழக்கத்தை விதைத்தால் ஒரு குணநலனை அறுவடை செய்வீர்கள். ஒரு குணநலனை விதைத்தால் ஒரு தலைவிதியை அறுவடை செய்வீர்கள் என்று ஒரு கூற்று உள்ளது. பழக்கங்கள் நம்முடைய வாழ்வில் சக்தி வாய்ந்த காரணிகளாக உள்ளன. அவை தொடர்ச்சியானவையாகவும் பெரும்பாலும் நம்மையும் அறியாமல் வெளிப்படுபவையாகவும் இருப்பதால் அவை எவ்வித மாற்றமும் இன்றி ஒவ்வொரு நாளும் நம்முடைய குணநலன்களை வெளிப்படுத்தி நம்முடைய ஆற்றலை அல்லது ஆற்றலின்மையை உருவாக்குகின்றன. மாபெரும் கல்வியாளரான ஹோரேஸ் மான் ஒரு முறை இவ்வாறு கூறியுள்ளார், பழக்கங்கள் உறுதியான கயிற்றை போன்றவை. ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு இலையை முடைகிறோம். விரைவில் அது அறுக்க முடியாத ஒன்றாக ஆகிவிடுகிறது. அவருடைய கூற்றின் க கடைசி பகுதியோடு தனிப்பட்ட முறையில் எனக்கு உடன்பாடில்லை. பழக்கத்தை உடைத்தெறிய முடியும் என்று எனக்கு தெரியும். பழக்கங்களை நம்மால் கற்றுக்கொள்ளவும் முடியும், நம்மால் அதை மறக்கவும் முடியும். ஆனால் இதற்கு உடனடி தீர்வு எதுவும் கிடையாது என்பது எனக்கு தெரியும். இது ஒரு செயல்முறையையும் அளப்பரிய அர்ப்பணிப்பையும் உள்ளடக்கியது. அப்பல்லோ லெவன் விண்வெளி கலனில் பயணம் செய்த விண்வெளி வீரர்கள் நிலவில் முதன் முதலில் காலடி எடுத்து வைத்ததை நம்மில் பலர் தொலைக்காட்சியில் கண்டு மெய் மெய்மறந்து போனோம் அல்லவா? அந்த அபாரமான சாதனையை விவரிப்பதற்கு அற்புதம், பேரதிசயம் போன்ற வார்த்தைகளால் போதுமானவையாக இருக்கவில்லை. ஆனால் அந்த வீரர்கள் நிலவை சென்றடைவதற்கு புவியின் அளப்பரிய ஈர்ப்பு விசையிலிருந்து அவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டியிருந்தது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.